விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்துல தூய்மை பணிகள் எல்லாம் நல்லபடியா நடக்குதான்னு ஆய்வு பண்ண போயிருக்காரு திமுக எம்எல்ஏ தங்கப்பாண்டியன். அடிக்கடி போனா பரவாயில்ல, நாலு வருஷம் கழிச்சு போனா ஜனங்க டென்ஷன் ஆகத்தானே செய்வாங்க. கடுப்பான ஜனங்க முற்றுகையிட்டு கேள்வி மேல கேள்வி கேட்டிருக்காங்க.
கவுன்சிலருக்கு எங்களுக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. councillor வந்து உங்கள்கிட்ட குறைய சொன்னா தான், இங்கேயோ அந்த அம்மாட்டையோ போய் குறைய சொன்னா தான் அவங்க கேட்பாங்க. councillor எதுவுமே கேட்கறதுனா நாங்க யார்கிட்ட போய் கேட்கறது?
எழுதி கொடுத்து செஞ்சு கொடுத்துடலாம். டென்ஷன் ஆக வேண்டாம்.
டென்ஷன் ஒண்ணு ஆகுறதுக்கு காரணத்தை சொல்லுங்க, ஏன் எடுக்கலாம்?
உங்க councillor தான் கேட்கணும் நீங்க.
நீங்க நில்லுங்க, நாளைக்கு நில்லுங்க. கவுன்சிலருக்கு எங்களுக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. councillor வந்து உங்கள்கிட்ட குறைய சொன்னா தான் பிரச்சனை ஒண்ணு ஆகுறது கிடையாது. நீங்க ம- மண்டபம் அன்னைக்கு வரலாம்.
ஜனங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாத திமுக எம்எல்ஏ எதுவா இருந்தாலும் councillor கிட்ட கேளுங்கன்னு சொல்லிட்டு ஓட பார்த்திருக்காரு. விடுவாங்களா ஜனங்க? councillor தான் எதையும் கேட்க மாட்டேங்கிறாரேன்னு திமுகவோட லட்சணத்தை புட்டு புட்டு வச்சிருக்காங்க. ஏன் சார் councillor கிட்ட தான் குறைய சொல்லணுமா? நீங்க எதுக்கு ஆய்வுன்னு கிளம்பி வந்தீங்க? சும்மா போட்டோ எடுத்துட்டு போகவா? நாலு வருஷமா மக்கள் நாத்தத்துல இருக்காங்க. இப்போ தேர்தல் வந்த உடனே சுத்தம் பண்ண கிளம்புறீங்க. இந்த நாடகத்தை பார்த்தெல்லாம் மக்கள் ஏமாற மாட்டாங்க, ஓட ஓட விரட்டுவாங்க.